கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பான சகோதர சகோதரிகள் அனைவரையும் இந்த தேவனுடைய வார்த்தையோடு கூட சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் யோவான் எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்திலிருந்து இருபத்தி ஏழாம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். இவைகளுக்கு பின்பு இயேசுவும் அவருடைய சீஷரும் யூதேயா தேசத்திற்கு வந்தார்கள். அங்கே அவர் அவர்களோட சஞ்சரித்து ஞானஸ்தானம் கொடுத்து வந்தார். சாலேமூருக்கு சமீபமான ஆயினோன் என்னும் இடத்தில் தண்ணீர் மிகுதியாயிருந்தபடியால் யோவானும் அங்கே ஞானஸ்தானம் கொடுத்து வந்தான். ஜனங்கள் அவனிடத்தில் வந்து ஞானஸ்தானம் பெற்றார்கள். அக்காலத்தில் யோவான் காவலில் வைக்கப்பட்டிருக்கவில்லை. அப்பொழுது யோவானுடைய சீஷரில் சிலரும் சிலருக்கும் யூதருக்கும் சுத்திகரிப்பை குறித்து வாக்குவாதம் உண்டாயிற்று. அவர்கள் யோவானிடத்தில் வந்து, ரபி, உம்முடனே கூட யோர்தானுக்கு அக்கரையிலே ஒருவர் இருந்தாரே, அவரை குறித்து நீரும் சாட்சி கொடுத்தீரே, இதோ அவர் ஞானஸ்தானம் கொடுக்கிறார், எல்லாரும் அவரிடத்தில் போகிறார்கள் என்றார்கள். யோவான் பிரதியுத்தரமாக, பரலோகத்திலிருந்து ஒருவனுக்கு கொடுக்கப்பட்டால் ஒழிய அவன் ஒன்றையும் பெற்றுக்கொள்ள மாட்டான். ஆஹ் எனக்கு பிரியமானவர்களே, இந்த இடத்துல நாம சில விஷயங்களை நாம கற்றுக்கொள்ளுகிறோம். இயேசு கிறிஸ்து அவரோடு கூட அவரிடத்துல வந்தவர்கள் வந்தவர்களிடத்துல பாருங்க, யூதேயா தேசத்துல ஆஹ் இயேசுவும் சீஷர்களும் வந்தபோது அங்கே அவர்களோட சஞ்சரித்து ஞானஸ்தானம் கொடுத்தார். இயேசு தானா அவங்கள வாலண்டியரா அவங்க ஞானஸ்தானம் எடுக்கிறேன்னு சொன்ன உடனே இல்லை, அவங்களோடு கூட பேசி அவர்கள் உண்மையான மனம் திரும்புதலை பெற்ற பிறகு ஞானஸ்தானம் கொடுத்தார் என்பதை நம்ம இங்க பார்க்கிறோம். அது மாத்திரம் இல்ல, யோவானிடத்துலயும் ஞானஸ்தானம் ஆஹ் பெற்றவர்கள் அவனிடத்துல வந்து ஞானஸ்தானம் பெற்றார்கள் என்று இங்க தெளிவா இருக்கு. இப்போ அப்போ இந்த நாட்களில நாம ஆஹ் சபைகளில ஞானஸ்தானம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அது தேவனுடைய கட்டளையா இருக்கிறது. அது மாத்திரம் இல்லாம கிறிஸ்துவே இந்த ஞானஸ்தானத்திற்கு தம்மை தம்மை ஒப்பு கொடுத்தார் என்று பார்க்கிறோம். இன்னொன்று ஞானஸ்தானத்தை குறித்து இங்க என்ன நம்ம கற்றுக்கொள்ளுகிறோம், ஆழமான தண்ணீர் இருக்கிற இடத்துல யோவானும் இயேசு கிறிஸ்துவும் ஞானஸ்தானம் கொடுத்தார்கள். அப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரிகிறது, அங்க முழுகி ஞானஸ்தானம் கொடுத்தாங்க. ஆஹ் இன்றைக்கு சில ஆஹ் சபைகளில ஆஹ் தெளிச்சா போதும் ஆஹ் அப்படின்ற ஒரு ஒரு சடங்காச்சார முறை, ஒரு பாரம்பரியம் இருக்கிறது. ஆனா இங்கே இயேசு கிறிஸ்துவும் யோவான் ஸ்நானகனும் கொடுத்த ஞானஸ்தானம் முழுகி கொடுத்த ஞானஸ்தானம் என்பதை இங்க நம்ம பார்க்கிறோம். அது மாத்திரம் இல்ல, அவங்க கிட்ட வந்தவங்களுக்கு தான் அவங்க ஞானஸ்தானம் கொடுத்தாங்க. கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பி ஞானஸ்தானம் பெற்றார்கள் என்பதை பார்க்கிறோம். ஸோ இருபத்தி நான்காம் வசனத்துல அக்காலத்திலே யோவான் வந்து காவலில வைக்கப்பட்டிருக்கவில்லை, வெளியில தான் அவர் இருந்தாரு, ஊழியத்தை செய்து கொண்டிருந்தார். அப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, யோவானுடைய சீஷர்கள் சில வாக்குவாதம் வருகிறது, அவங்களுக்குள்ளாக வாக்குவாதம் வருகிறது. அவங்க வந்து யோவான்கிட்ட வந்து சொல்றாங்க, நீர் ஒருவரை குறித்து சாட்சி சொன்னீங்களே, அவர்கிட்ட எல்லாரும் போறாங்க, ஜனங்கள் எல்லாம் ஞானஸ்தானம் எடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சி சொன்னாங்க. ஏன்னா அவர்கள் யோவானை பின்பற்றுகிறார்கள். ஒருவேளை அவங்களுக்குள்ளாக ஒரு பொறாமையின் எண்ணம், என்னடா இயேசுவை நிறைய பேர் அவர்கிட்ட போறாங்களே, யோவான் கிட்ட அவரை போயிட்டு வரலையே அப்படின்ற ஒரு அவங்களுடைய ஒரு தாக்கத்தை அவங்க இயேசு கிட்ட அவங்க யோவான் கிட்ட இருந்து அவங்க வந்து ஷேர் பண்றாங்க. சொல்லும் பொழுது இங்கு யோவானுடைய பதில் என்னன்னு நம்ம பார்ப்போம். யோவான் தெளிவாய் அவர்களுக்கு சொல்லுகிறார் இயேசு கிறிஸ்துவை குறித்து. ஏன் அப்படின்னா யோவானுக்கு இயேசு கிறிஸ்துவை குறித்து இருந்த தெளிவும் வெளிப்பாடும் யோவானுடைய சீஷர்களுக்கு இல்லை. அதனாலதான் அவங்க புரியாம அவங்க வந்து கேட்கும் பொழுது யோவான் தெளிவா அவங்களுக்கு சொல்லுகிற பதில் பாருங்களேன். யோவான் சொல்றாரு, யோவான் பிரதியுத்தரமாக, பரலோகத்திலிருந்து ஒருவனுக்கு கொடுக்கப்பட்டால் ஒழிய அவன் ஒன்றையும் பெற்றுக்கொள்ள மாட்டான். அவன் பரலோகத்திலிருந்து எந்த ஒரு விஷயமே பரலோகத்திலிருந்து ஆண்டவர் அனுமதித்தால் ஒழிய நாம பெற்றுக்கொள்ள முடியாது என்பதை நாம எப்பவுமே நம்ம ஆழமாக நாம புரிந்து வைத்திருக்க வேண்டும். மற்ற ஊழியங்களா இருக்கட்டும், மற்ற நபர்களுக்கு அவங்க ஆசீர்வாதமா இருக்காங்களே, அவங்க இப்படி இருக்காங்களே, அப்படி இருக்காங்களே அப்படின்னு நமக்குள்ளாக பொறாமையின் எண்ணம் வரும் பொழுது உடனடியாக நாம எதை நினைவில் கொள்ள வேண்டும்? பரலோகத்தில் இருக்கிற பிதா கொடுத்தால் ஒழிய அவர் அவர் ஆளுகையெல்லாம் அவர்கிட்ட இருக்கா, கண்ட்ரோல் எல்லாம் அவர்கிட்ட இருக்கு. இப்ப அவர் நம்முடைய பரம தகப்பனாகி அவர் ஒரு மனிதனுக்கு கொடுக்காவிட்டால் அவனால் ஒன்றும் பெற்றுக்கொள்ள முடியாது. அப்ப நாம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, ஒன்று இங்க நம்ம பார்க்கிறோம், யோவானுடைய தாழ்மையை பார்க்கிறோம், யோவானுடைய பெருந்தன்மையை பார்க்கிறோம். யோவான் கிறிஸ்துவை தான் அந்த வாழ்க்கையில முன்பாக வைத்தாரே தவிர தன்னுடைய சுய மகிமையோ தான் பொறாமைப்படுறதோ அங்க இல்லை. கிறிஸ்துவின் அடையாளத்தை ஜனங்களுக்கு சரியாய் கற்றுக் கொடுக்க, போதிக்க, சரியாய் இனம் கண்டு கொண்டு கொள்ள இந்த யோவான் கிறிஸ்துவுக்கு முன்பாக அனுப்பப்பட்டார். அவர் சரியாக தன்னுடைய தான் அனுப்பப்பட்ட நோக்கத்தை அவர் நிறைவேற்றினார் என்பதை நம்ம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட எல்லாம் நம்ம தேவன் நம்முடைய வாழ்க்கையில அனுமதிக்கலைன்னா, அவர் தரலை அப்படின்னா ஒன்றும் நம்மால அது கூடாத காரியம். எல்லாமே நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா, ஆண்டவர் தந்த குடும்பம், ஆண்டவர் தந்த பலன், ஆண்டவர் தந்த காரியங்கள். இது மாத்திரம் இல்லாம நாம உரிமை பாராட்ட ஒன்றும் இல்லை இந்த உலகத்துல. எதுவும் கொண்டு வரல, கொண்டு போக போறதில்ல. அப்போ இந்த உலகத்துல வாழ்கிற நாட்களில் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் தந்த ஒவ்வொன்றுக்காகவும் நன்றி சொல்லி, இல்லாதவர்களுக்காக முறுமுறுக்காம, ஆண்டவரே நீர் தருகிற நன்மைகள், பரலோகத்திலிருந்து எனக்கு வருகிற நன்மைகள், ஆசீர்வாதங்களுக்காக நன்றி என்று சொல்லி அவரை நம்ம சார்ந்திருக்க வேண்டும். யோவானை போல தன்னுடைய சுய மகிமையை தேடாம கிறிஸ்துவின் மகிமையை அவர் வெளிப்படுத்தினார். இப்படிப்பட்ட சுபாவங்கள் நம்முடைய வாழ்க்கையில நாம் பெற்றுக்கொள்ள ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். எங்கள் அன்பின் தெய்வமே, கேட்கிறவர்களாய் வாசிக்கிறவர்களாய் மாத்திரமல்ல, நாங்கள் வசனத்திற்கு கீழ்ப்படிந்து வாழ கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாரும். முழுகு ஞானஸ்தானத்தை பற்றி பார்த்தோம். அது மாத்திரமல்ல, மனம் திரும்பி வந்தவர்களுக்கு நீ ஞானஸ்தானம் கொடுத்தீர். உண்மையான மனம் திரும்புதலுக்குள்ளாக ஜனங்களை வழி நடத்த கர்த்தர் நீர் எங்களுக்கு கிருபை தாரும். இந்த யோவான் சீஷர்கள் பொறாமையினால அவங்க வந்து சொன்னது போல பொறாமையின் எண்ணம் இல்லாதபடி எங்களுக்கு ஆண்டவரே நல்ல ஒரு ஆண்டவரே புரிந்துணர்வை கர்த்தர் நீர் தருவீராக. ஆண்டவரே எங்களுக்கு ஞானத்தை கர்த்தர் நீர் தருவீராக. உம்மை அல்லாமல் ஒன்றும் எங்களால் செய்யக்கூடாது என்ற ஆண்டவரே அறிவை கர்த்தர் நீர் எங்களுக்கு தாரும். ஆண்டவரே நீரே எங்களை வழிநடத்தும். உம்மை சார்ந்து முழுவதுமாய் உங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ கர்த்தர் நீர் கிருபை தாரும். துதி கன மகிமையாவும் உமக்கு செலுத்தி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.